திரு Seeman அவர்களை இந்த காவல்துறையை சம்மன் கொடுக்குறேன்னு வீட்டில் அடாவடித்தனமாக போய் என்னென்ன ரகலை பண்ணாங்க, அன்னைக்கு கூட நின்றவர் இந்த Savukku Shankar. விஜய் அவர்களை வந்து இந்த கரு சேம்பையில் கரு சேம்படுக்கு ஆதரவாக, விஜய்க்கு ஆதரவாக பேசின நிறைய தவெக நிர்வாகிகளை இந்த போலீஸ் திட்டம் தீட்டி அப்படியே நிறைய பேர் கொத்து கொத்தா தூக்கிட்டு போன அன்னைக்கு அந்த தவெக தோழர்களின் பக்கம் நின்றவர் இந்த Savukku Shankar அப்படிங்கிறத நீங்க மறந்துட்டீங்க. Savukku Shankar மீது நமக்கும் நிறைய விமர்சனங்கள் இருக்கு. நம்ம அப்படியே முழுமையாக நம்ம ஏற்றுக்கிட்டோம். நிறைய வாட்டி அதான் சொல்லிட்டேன், Savukku Shankar மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்குங்க. ஆனா இந்த இடத்துல இந்த அரசு சவுக்கு சங்கரை திட்டம் தீட்டி இன்னைக்கு உள்ள வச்சிருக்கு. இது ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு வெளிப்படையா தெரியுது. இந்த இடத்துல திரு Savukku Shankar பக்கம் நிற்க வேண்டியது அறத்தின் பக்கம் நிற்பதற்கு சமமானது. Savukku Shankar மேல திடீர்னு நான் ஏற்கனவே சொல்லி, இந்த Savukku Shankar வந்து என்ன என்ன சிறையில வைத்தே என்னை கொல்ல பாக்குறாங்க, விஷம் கலக்கப்பட்டது, அன்னைக்கெல்லாம் நீங்க கைது பண்ணி தான் அந்த இடத்துல நான் வந்திருக்க மாட்டேன். ஏன்னா திரு Savukku Shankar அவர்கள் ஒரு அலிகேஷன் வச்சிருக்கிறாரு இந்த காவல்துறையினர் மேல். அப்போது இந்த காவல்துறையினர் சரியான நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இந்த கேள்வி இன்னைக்கு வந்திருக்காது. திரு Savukku Shankar அவர்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இருக்கான்னு நம்ம கேட்டுட்டு இருக்கோம்ல, அந்த கேள்வி வந்திருக்காது. ஏன்னு கேட்டால் திரு Savukku Shankar அன்னைக்கு வந்து காவல்துறையினர் மீது ஒரு அபாண்டமாக பழி சுமத்தப்பட்டார், பழி சுமத்தினார் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா, ஏன்டா அது பழியா இல்லை உண்மையாங்கிறது தெரியல. ஏன்டா அன்னைக்கே ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி திரு Savukku Shankar அவர்கள் இப்படி சொன்னார்ல, அன்னைக்கே இந்த காவல்துறையினர் நேரடியாக போய் திரு சவுக்கு சங்கரை எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் சிறையில உங்களுக்கு உணவில் விஷம் கலக்கப்பட்ட ஒரு திட்டம் தீட்டப்பட்டது நீங்க எப்படி சொன்னீங்க அப்படின்னு அன்னைக்கு கைது பண்ணிருந்தீங்கன்னா நாங்க அவருக்காக வந்திருக்க மாட்டோம்.